Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிற வேத பகுதி 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம் 6வது இறைவசனம். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம். இந்த வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது ஒரு கதை நமக்கு ஞாபகம் வரும். இயேசு கிறிஸ்துவானவர் வாழ்ந்து கொண்டிருந்த நாட்களிலே 10 குஷ்டரோகிகள் வந்து இயேசு கிறிஸ்துவானவர் வருகிற வழியில அவருக்கு எதிர்பட்டாங்க. அவரை பார்க்கிறாங்க இயேசு கிறிஸ்து. அவங்க 10 பேரையும் வந்து நீங்க போங்க அப்படின்னு உங்களுக்கு சுகம் கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்றாரு. அவங்க 10 பேரும் போனாங்க. ஒண்ணுமே சொல்லல, நீங்க போங்கன்னு தான் சொல்றாரு. அதே மாதிரி அவங்க கிளம்பி போறாங்க. போகிற வழியிலேயே சுகமாயிட்டாங்க. ஆண்டவருடைய வார்த்தையை விசுவசித்து நீங்க போங்கன்னு சொல்லி சொல்லும் போது எதுவுமே கேட்கல ஆண்டவர்கிட்ட. என்ன ஆண்டவரே, நாங்க வந்து எங்களை சுகப்படுத்துங்கன்னு சொல்லி கேட்கிறோம், நீங்க போங்கன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எந்த கொஸ்டினுமே அவங்க எழுப்பல. ஆண்டவர் சொல்றாரு நீங்க போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவங்க ஆண்டவருடைய வார்த்தையின்படியே அதை விசுவாசித்து அவங்க போகிற வழியிலேயே சுகமாயிடுறாங்க. அந்த 10 குஷ்டரோகியில 10 பேருமே சுகமாக்குறாங்க. ஆனா ஒரே ஒரு குஷ்டரோகி மாத்திரம் தன்னோட வீட்டுக்கு அவங்க போகல. முதல் முதல்ல தன் குடும்பத்தினரை பார்க்கணுன்ற எண்ணம் அவருக்கு வரல. சுகம் கொடுத்த இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு நன்றி சொல்லணும்னு வேகமா வந்த வழியிலேயே திரும்பி போறாங்க. இயேசு கிறிஸ்துவை தேடுறாங்க. கண்டிப்பா அதே இடத்துல இயேசு கிறிஸ்து இருந்திருக்க மாட்டாரு. ஏன்னா ஒவ்வொரு இடமா ஆண்டவரு சுவிசேஷத்தை அறிவிச்சுக்கிட்டு இருந்தாரு. அவங்க இயேசு கிறிஸ்துவ அந்த குஷ்டரோகி கண்டிப்பா தேடி இருக்கணும். தேடி ரொம்ப நேரம் கழிச்சு கண்டுபிடிச்சி இயேசு கிறிஸ்துக்கு போய் நன்றி சொல்றாரு. அப்ப ஏசப்பா ஒரு வார்த்தை கேக்குறாரு, 10 குஷ்டரோகிகள்ல உன்னோட கூட வந்தாங்க, மொத்தமா நீங்க 10 பேர் இல்லையா, மீதி 9 பேர் எங்க? தேவனை மகிமைப்படுத்துறதுக்கு அந்நியனாகி உன் ஒருவனை தவிர வேற யாரும் இல்லையான்னு சொல்லி. அவர் வேற்று இனத்தவர். ஆனாலும் இயேசு கிறிஸ்து செய்த நன்மைய மனசுல நினைத்து உடனே நன்றி சொல்லணும்னு சொல்லி தன்னுடைய வீட்டுல குடும்பத்தினரை கூட பார்க்காம தான் சுகமானதை கூட அவங்கள்ட்ட சொல்லணும்னு நினைக்காம முதன் முதல்ல தன்னுடைய சுகத்தை ஆண்டவருக்கு போய் சொல்லி நீங்க தான் எனக்கு சுகம் கொடுத்தீங்க நன்றின்னு சொல்லி சொல்ல வந்திருக்காரு. இதுல இருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம், இயேசுவானவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது ஒண்ணுதான். அவர் நம்முடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் நம்ம நிர்மூலமாகாம இருக்கிறது அவருடைய கிருபைதான். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் செய்கிற நன்மைகளுக்கு நம்ம நன்றி சொல்றதுதான், நன்றியுள்ள இருதயத்தை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எனக்கு இது கொடுத்திருக்கீங்க ஆண்டவரே, இது போதும் ஆண்டவரே, எனக்கு இந்த நன்மை செஞ்சிருக்கீங்க, எனக்கு இது போதும் ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவர் செஞ்ச நன்மைகளை சொல்லி சொல்லி நம்ம அவரை துதிக்கணுமா? எனக்கு இது தரலையே, அது தரலையே, எனக்கு இது ஏன் இன்னும் செய்யல, இது ஏன் இன்னும் நடக்கல, எவ்வளவு நாளா நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன், அப்படி புலம்புற இருதயத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கல. எனக்கு ஆண்டவரை இவ்வளவு நீங்க செஞ்சிருக்கீங்களே, எனக்கு இது போதும் ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொல்ற இருதயத்தை தான் அவர் எதிர்பார்க்கிறாரு. அதனால நாம் யாவரும் இந்த வசனத்தின்படி போதும் என்கிற மனதோடு கூட ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் செய்த நன்மைகளுக்கு நம்ம நன்றி சொல்லி அவரை ஸ்தோத்தரிப்போம். தொடர்ந்து அவர் வழியில நம்ம நடப்போம்.
யாவரும் கண்களை மூடி செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியாக எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுக்கு எது கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் எனக்கு நீர் இருக்கிறீர் என்கிற அந்த சந்தோஷத்தோடு ஆண்டவரே, போதும் என்கிற மனதோடு கூட ஆண்டவரே நாங்கள் அப்பா இருப்பதற்கு, நன்றியுள்ள இருதயத்தோடு வாழ்வதற்கு எங்களை நீர் பலப்படுத்துவீராக, எங்களுக்கு உதவி செய்வீராகப்பா. ஆவியானவரே எங்களை வழிநடத்துவீராக. எங்களுக்கு எது தேவை என்பதை நீர் அறிந்திருக்கிறீரப்பா, அதை எல்லாவற்றையும் நீர் செய்வீர் என்று சொல்லி நாங்கள் விசுவசிக்கிறோம். எங்களை அப்படிப்பட்ட போதும் என்கிற இருதயத்தோடு எங்களை நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.